பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தை 1. மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் நமக்கு ஒரு புதிய மாதத்தை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை இந்த புதிய மாதத்தை காண வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தவர்கள் இந்த உலகத்திலே இப்போது இல்லை. எவ்வளவோ திட்டங்களை அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் தீட்டி இருக்கலாம், இந்த மாதத்தில் செய்ய வேண்டும் என்று. அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. இந்த நாளிலே நீங்களும் நானும் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறோம் என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிச்சை என்று சொல்லலாம். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் இன்னும் சில நாட்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய வாழ்நாளை ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கின்றார். இறந்தவர்கள் அனைவரும் பாவிகள் என்று நான் சொல்லவில்லை, வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்றும் நான் சொல்லவில்லை. அவர் அவர்களுடைய நேரம் வரும் பொழுது அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாதத்திற்குள்ளும் நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது அநேக எண்ணங்களையும் அநேக திட்டங்களையும் உள்ளத்தில் சுமந்து கொண்டு நாம் செல்லுகின்றோம். அநேக மக்களை பார்க்கின்றேன், மாதத்தின் முதல் நாள் என்றால் அவர்கள் திருப்பலிக்கு போவார்கள், கோயிலிலே போய் ஜெபம் செய்வார்கள். குறிப்பாக தலை வெள்ளி என்று சொல்லக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, முதல் சனிக்கிழமை, முதல் புதன் என்று சொல்லக்கூடிய சூசையப்பருடைய நாட்களிலே குறிப்பாக அவர்கள் கோயிலுக்கு போகிறார்கள். போய் அவர்களுடைய உதவியை கேட்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், திருப்பலியில் பங்கு கொள்கிறார்கள், பாவ சங்கீர்த்தனம் செய்கிறார்கள், நற்கருணைநாதரையும் பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனாலும் அந்த மாதம் முடிவதற்குள் அநேக நேரங்களில் அவர்கள் தவறி விடுகிறார்கள், பாவம் செய்து விடுகிறார்கள். மாசற்ற வழியில் இருந்து அவர்கள் தவறி செல்கின்றபடியினால் ஆண்டவரால் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியவில்லை. எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். மாசற்ற வழியில் நடப்போருக்கு நடப்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் எண்ணலாம், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், இனி நான் தப்பிதங்களில் விழ மாட்டேன், நான் என் ஆண்டவரோடு இருப்பேன், ஏனென்றால் என் கடவுள் பரிசுத்தமானவர், அவர் விரும்பக்கூடிய பரிசுத்தம் எனக்குள் இருக்க வேண்டும், எனவே பரிசுத்தத்தை மட்டுமே நாடுவேன் என்று முடிவு எடுத்து இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவரோடு இணைந்து இருக்க நீங்கள் முயற்சி செய்யும் பொழுதுதான் அதிகமாக நீங்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். மாசற்ற வழியில் நடக்க வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய வேளையிலே தீய வழியை ஆண்டவருடைய எதிரியாக இருக்கக்கூடிய, நமக்கும் எதிரியாக இருக்கக்கூடிய சாத்தான் நமக்கு முன்பாக வைத்து விடுகின்றான். சில நேரங்களில் நம்முடைய மன கண்கள் கட்டப்படுகின்றன. நம்மால் எது நல்லது எது தீமை என்று ஆனது என்பதை பார்க்க முடிவது இல்லை. எளிதாக சாத்தான் வைத்திருக்கக்கூடிய அந்த வலையில் விழுந்து அந்த மாசற்ற தன்மையை இழந்து போய்விடுகின்றோம். எனவேதான் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறை ஆட்சி சிறுவர்களுக்குள் இருக்கின்றன, சிறுமிகளுக்குள் இருக்கின்றன, குழந்தைகளுக்குள் இருக்கின்றன என்றும் தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார். ஏனென்றால் அவர்கள் மாசற்ற இதயம் படைத்தவர்கள். சண்டை போட்டாலும் உடனடியாக சேர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்குள் கள்ள கபடம் இருப்பது இல்லை. மற்றவர்களை ஏமாற்ற மாட்டார்கள். அவர்களுக்குள் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக போய் அவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். இதுதான் சிறு குழந்தைகளுடைய குணமாக இருக்கின்றது. அந்த குணம் நமக்குள் கடந்து வர வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக மாறுகின்றோம். மாசற்ற வழியில் நடக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக மாசற்றவர்களாக மாறுகின்றோம். பிரியமானவர்களே, சில பேருக்கு அநேக முறை நாம் பார்க்கின்றோம், நன்மை எது தீமை எது என்று தெரியாது. ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன், அவர்கள் செய்வது எல்லாம் நல்ல காரியம் என்று நினைப்பார்கள். ஆனால் சில பேருடைய தீமையின் தூண்டுதலினால் அவர்கள் தீமை செய்யக்கூடிய வேளையிலே அந்த ஆசீர்வாதங்களை இழந்து தவிக்கிறார்கள். எனவேதான் அவருடைய வார்த்தைகளிலே உருட்டும் புரட்டும் வருகின்றன, ஏமாற்றம் வருகின்றன, மற்றவர்களை காயப்படுத்தி விடுகிறார்கள், மற்றவர்களை அவர்கள் துக்கப்படுத்தி விடுகிறார்கள். வார்த்தையின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே, என்னுடைய வார்த்தைகளில் உருட்டும் புரட்டும் இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தையிலே உருட்டும் புரட்டும் இருப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையிலே ஏமாற்றம் இருப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையிலே புறம் கூறுவது இருப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையிலே எப்பொழுதுமே உண்மையும் ஆசீர்வாதமும் மட்டுமே நிரம்பி இருக்கும். எனவேதான் ஆண்டவராகிய கடவுள் இளைஞர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது, நீதிமொழிகள் 119வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இளைஞர்கள் தன் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இளைஞர்களே, இளம் பெண்களே, இந்த மாதத்திலே நீங்களும் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறீர்கள், நீங்களும் ஆண்டவரை தேடுகிறீர்கள். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை யாராவது ஏமாற்றி இருக்கலாம், பாதிக்கப்பட்டு இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை மாசற்றதாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுடைய இதயத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய நடத்தையில் பரிசுத்தம் இருக்கும். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். யோசுவா 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கடவுள் யோசுவாவுக்கு தோன்றி இவ்வாறு சொல்லுகின்றார், இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள எல்லாவற்றையும் நீர் கடைபிடிப்பதில் கருத்தாய் இருந்தால் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி பெறுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். யோசுவா ஒரு இளைஞர். அவர் 40 லட்சம் மக்களை வழி நடத்த வேண்டும். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியாது. ஏனென்றால் மோய்சன் வழிநடத்தி வந்தார், மோய்சனோடு நடந்தவர். ஆனால் அங்கு நடந்த எல்லாவற்றையும் அவர் பார்த்தவர். இஸ்ரவேல் மக்கள் மோய்சனுக்கு எதிராக வந்ததையும் அவர் பார்த்தவர். ஆனாலும் ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி பேசிய பொழுது அவருடைய உள்ளத்திலே ஒரு பதட்டம் இருந்தது. அந்த நேரத்தில் தான் அவர் ஆண்டவராகிய கடவுள் அவரோடு பேசுகின்றார். இந்த திருச்சட்ட நூலை நீ கடைபிடிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இதில் எழுதியுள்ள எல்லாவற்றையும் கடைபிடித்தால் முதலில் நீ நலம் பெறுவாய், உனக்கு நோய் வராது, பிரச்சனைகள் வராது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தவற மாட்டாய். இரண்டாவது, எதிரிகள் எல்லாவற்றையும் முறியடித்து நீ வெற்றி பெறுவாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே இளைஞர்களே, இளம் பெண்களே, ஆண்டவர் தான் உங்களோடு பேசுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிப்போம். 10 கட்டளைகளை கண் முன்பாக வைப்போம். எந்த கட்டளைகள் நீங்கள் தவறி இருக்கிறீர்கள் என்று பார்த்து உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருங்கள். ஆண்டவருடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து மன்றாடுங்கள். நற்கருணை நாதருக்கு முன்பாக வாருங்கள். ஜெபமாலையை கையில் எடுங்கள். அன்னை மரியாளுடைய பரிந்துரையை கேளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் நலம் பெறுவீர்கள், நீங்கள் வெற்றி காண்பீர்கள். மாசற்ற வழியில் நீங்கள் நடக்க ஆண்டவர் உதவி செய்வார். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வர வேண்டும், மாசற்ற வழியில் நடக்க வேண்டும் என்று சொல்லி சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் உற்சாகமாய் நாம் மன்றாடுவோமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காகவும் புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் மாசற்ற வழியில் நடந்தால் எப்படி இருப்போம் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. பேறு பெற்ற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்ற, செல்லும் இடங்களிலெல்லாம் வெற்றி பெற, நலம் பெற எங்களோடு கூட இருப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இறை வார்த்தையை நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மனிதருடைய வார்த்தையிலே உருட்டும் புரட்டும் ஒன்று. அநேக முறை நாங்களும் வார்த்தைகளை உருட்டு புரட்டாக பேசி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களை ஏளனப்படுத்தி இருக்கின்றோம், அவமானப்படுத்தி இருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். கடந்த மாதத்திலே அநேக பாவங்களை செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் மாசற்ற பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவங்களை அறிக்கையிட்டு என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்கள் கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உமது அன்பும் அருளும் கருணையும் கூட கடந்து வருவதாக. அவர்கள் கவனமாக பயணிக்க வல்லமையான வான தூதர்களை, காவல் தூதர்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வழியாக இவர்கள் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன நம்பிக்கையை திரும்ப கொடுப்பீராக. கடவுள் பயத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து ஞானத்தின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு அவர்கள் ஜெபிக்கக்கூடிய பலத்தை இளைஞர்களுக்கும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தை கேட்டு பதில் தந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உற்சாகத்தோடு இந்த மாதத்தை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய அருளும் அமைதியும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதாக. இப்பொழுது தலை வணங்கி ஆண்டவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.